ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளி கோயில் வந்து போயிருந்தேன். காளி கோயில் பிர்லா மந்திர் போயிருந்தேன். அதனோட வீடியோ தான் போட்டிருக்கேன். ரொம்ப ஃபேமஸானது டெல்லியில் வந்து காளி கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான மந்திர் மார்க்கில் உள்ள காளி கோயில். நவராத்திரியும் போது அவ்வளோ சூப்பராக வந்து அலங்காரம்லாம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு காளி கோயில். இதுக்கு அடுத்து பிர்லா மந்திர். பிர்லா மந்திர் மொபைல்லாம் அலௌட் கிடையாது. வெளியிலேருந்து எடுத்திருக்கேன். அதெல்லாம் முதல்ல வாங்கி வச்சுக்கிடுவாங்க. செருப்பு, உங்களுக்கு வந்து மொபைல் எல்லாமே வந்து வெளியில் வந்து நம்ம போட்டுட்டு தான் நம்ம பிர்லா மந்திருக்குள்ளே வந்து போகணும். காளி கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம வந்து போட்டுக்கலாம். நாங்கள் வந்து மதிய நேரத்தில் வந்து போயிருந்தோம். ரொம்ப மிகப்பெரிய அளவில் இது நவராத்திரியில் வந்து இருக்கும். இந்த வருஷம் நவராத்திரிக்கு உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 10 நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் லேட்டாக தான் ஆரம்பிப்பாங்க. அதான் ஒரு இது, லேட்டாக தான் ஆரம்பிப்பாங்க. அதனால் வந்து 10 மணி 11 மணி வரையும் ஆட்டம் பாட்டம் நல்லாயிருக்கும். ரொம்ப நிறைய கடைகள்லாம் வரும். கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோ மறக்காமல் வந்து பாருங்கள். காளி கோயிலுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லாதனால நல்லா வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தரிசனம் வந்து இருக்குது. பாருங்கள், ரொம்ப பிரமாதமான சக்தி வாய்ந்த அந்த கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெங்காலி கோயில். அதனால் நல்லா மிக விமர்சையாக நவராத்திரி அப்படி கொண்டாடுவாங்க. மேலெல்லாம் வந்து பார்க்கவே மேளம் டான்ஸு பாட்டுன்னு நவராத்திரி போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அம்மனை வந்து தரிசிச்சுக்கோங்க. ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். கல்கத்தா கோயில் பாருங்க, பிரமாதமான ஒரு அம்மன். 2-3 தடவை இந்த கோயிலுக்கு நான் வந்து போயிருக்கேன். நவராத்திரியும் போது அவ்வளோ கூட்டமாக இருக்கும். தரிசனம் பண்ணிக்கோங்க, அம்மனை வேண்டிக்குங்க.
நவராத்திரிக்காக வந்து அம்மனை வந்து தயார் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். மூங்கிலெல்லாம் அப்படி அடித்து அடித்து பாருங்கள், கை கால் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து சிலைகள்லாம் செய்ய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தேன் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து அடித்து வந்து கை கால் அப்படிலாம் முதல்ல வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இப்போவே உங்களுக்கு இதுவே அடித்து பெயிண்ட் அடித்து இப்போவே ரெடி பண்ணால் தான் உண்டு. ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் நிறைய காலி இடங்கள் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி போது கடைகள். இதுக்கு அடுத்தது ஒட்டியே அதுக்கு அடுத்தது இருக்குது பிர்லா மந்திர். பாருங்கள், போகிற வழியிலே வந்து ஃபஸ்ட்டு புத்தர் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிர்லா மந்திர் தான் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி வந்தால் கூட்டம் வந்து பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பார்த்தோம். ஃபஸ்ட் புத்தர் கோயில் வரும். அது நான் பார்த்ததே கிடையாது இதுவரையும். இந்த புத்தர் கோயிலுக்குள்ளே நான் போனதே கிடையாது. வாசல்லேருந்து தான் வந்து பார்த்துருக்கேன். வெளியிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியும். உள்ளே வந்து எடுக்க முடியாது. உள்ளே அலௌடு கிடையாதுனால வாசல்லேருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அவ்வளோ. ரோட்லேருந்து நிறைய தடவை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தியிருந்தாங்கன்னா எதிர் சைட்லேருந்து நல்லா வந்து உங்களுக்கு தெரியும், வெளிப்பக்கம் வந்து தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.